தவழ்ந்த என்னை தமிழ் அன்னை மடியில் தவழச் செய்த என் ஆசான்மார்கள் திருக்குறள் தொண்டர் சிவசங்கரனார் அவர்களையும் செந்தமிழ் அந்தணர் இளங்குமரனார் அவர்களையும் ஆய்வறிஞர் அருளியார் அவர்களையும் முன்னை மொழிக்கெல்லாம் முதலாயும் பின்னை மொழிக்கெல்லாம் தாயாயும் விளங்குகின்ற என் அன்னை தமிழையும் ஒரு சேர பணிகின்றேன் உவந்து. அன்பிற்குரியவர்களே, 1500 மூலிகை செடிகள் நட்டு வைத்து அதை மிகச் சரியாக வளர்த்து வருவது என்பது எவ்வளவு கடினம் என்றாலும் கூட அந்த கடினமான பணியை செய்வதில்தான் சாதனை அடங்கி இருக்கிறது என்ற நிலையில் இப்படி ஒரு அருமையான விழாவை ஏறக்குறைய செடிகள் நட்டது கடந்த ஆண்டு, விழா என்பது இந்த ஆண்டு. கடந்த ஆண்டு இந்த கன்றுகள் நடுகின்ற பொழுது நல்ல மழை பெய்து கொண்டிருந்த சூழல் அது. மழையோடு மழையாக இங்கே இருக்கின்ற ஒளிப்படங்களை எல்லாம் புலனத்தின் வழியாக பார்த்து மகிழ்ந்திருக்கிறேன். அத்தனை பேரும் ஆர்வத்தோடு கலந்து கொண்டீர்கள். இப்படியான ஒரு அருமையான நிகழ்வினை எடுத்ததற்காகவே கல்லூரி நிர்வாகத்திற்கும் செயலர், தலைவர், முதல்வர், பேராசிரியர் பெருமக்கள் அத்தனை பேரையும் தாண்டி தங்களை முழுமையாக ஒப்படைத்திருக்கின்ற மாணவ கண்மணிகளாகிய உங்களுக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றியையும் வாழ்த்தையும் உரித்தாக்குவதில் பெரும் மகிழ்ச்சி கொள்கிறேன். அன்பிற்குரியவர்களே, சாதனை என்பது தற்பொழுது மிக எளிது என்பதற்கு அடையாளமாகத்தான் இங்கே மதிப்பிற்குரிய முனைவர் வெங்கடேசன் ஐயா அவர்களும் தங்கை கலைவாணி அவர்களும் இருக்கிறார்கள். ஒரு காலத்தில் உலக சாதனை என்றால் அதற்கு என்ன செய்ய வேண்டும், அதற்கான வழிமுறைகள் என்ன, யாரை அணுகுவது, எப்படி அதை செய்வது, அதற்கான பட்டயத்தை எப்படி பெறுவது என்கின்ற நிலையெல்லாம் தாண்டி சாதனை என்பது மிக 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 எளிது என்ற அடிப்படையில் எண்ணம் சரியாக இருந்தால் எல்லா செயல்களுமே சாதனையாக மாறும் என்ற அடிப்படையில் அதற்கு உதாரணமாகவும் பல்வேறு சாதனைகளை செய்து கொண்டிருக்கின்ற மதிப்பிற்குரிய வெங்கடேசன் ஐயா அவர்கள் இன்றைக்கு உலக அளவில் திரும்பி பார்க்கின்ற இடத்தில் 1600க்கும் மேற்பட்ட சாதனைகளை கைவசம் வைத்திருக்கிறார். உலக சாதனைகள். குறிப்பாக ஒரு மனிதன் ஒரே நாளில் 35 சாதனைகள் செய்ய முடியுமா என்றால் முடியும் என்று சாதனையாக மாற்றியவர் வெங்கடேசன் ஐயா அவர்கள். அதை பார்த்திருக்கிறோம். ஒரு பெண் பொதுவாக தொல்காப்பியர் காலம், சங்க இலக்கிய காலம் என்றால் பெண்கள் கடல் தாண்டி செல்லக்கூடாது என்ற ஒரு விதிமுறையே இருந்தது. முன்னீர் வழக்கம் மகடுவோடு இல்லை என்று சொல்வார்கள். ஆனால் இன்றைக்கு கடல் தாண்டி செல்கின்ற அந்த பயணம் பெண்களுக்கு எளிது என்ற அடிப்படையில் தானே பல்வேறு சாதனைகளை நிகழ்த்தியும் கடந்த ஒரு 2 நாளைக்கு முன்பு வரை கன்னியாகுமரியில் பயணம் தொடங்கி சரியாக சென்னை வரைக்குமாக விடியல் அந்த மகளிர் பயணத்தை மேற்கொண்டு புதிய சாதனையை படைத்து ஒரு 100க்கு மேற்பட்ட ஊடகங்கள் அவரை நேர்காணல் செய்து நேர்காணலை முடித்துவிட்டு இங்கே வந்திருக்கிறார் அன்பு தங்கை கலைவாணி அவர்கள். பெண் நினைத்தால் எல்லாம் முடியும் என்பதற்கு அடையாளமாக இருப்பவர். அதை போல 1500 மரக்கன்களை நற்றி சாதனையாளர்களாக சாதனை சான்றிதழ் பெற இருக்கிறீர்கள் நீங்கள். அத்தனை பேரும் பெண்களாக இருப்பது மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஏனென்றால் இன்றைக்கு சாதனை என்றாலே பெண்கள் கையில் தான் இருக்கிறது. இல்லமும் சரி, உள்ளமும் சரி, உலகமும் சரி, அவர்கள் கையில் தான் இருக்கிறது. பெண் மட்டும் இல்லை என்றால் உலக இயக்கம் இல்லவே இல்லை என்று சொல்லலாம். அந்த வகையில் சாதனையாளர்களாக இருக்கின்ற உங்கள் அத்தனை பேருக்கும் நெஞ்சமடைந்த நன்றியும் வாழ்த்து. மூலிகை ஐயா நிறைய சொன்னாங்க. இலக்கிய காலங்களில் இருக்கின்ற மூலிகைகள் பல, சித்தர்கள் காலங்களில் இருக்கின்ற மூலிகைகள் பல, இன்றைக்கு நம் கண் முன்னால் இருக்கின்ற மூலிகைகள் பல. அத்தனை மருந்து பொருள். மூலிகை என்பது உடலில் இருக்கின்ற ஏற்படுகின்ற நோய்களின் மூலத்தை அறுப்பது மூலிகை. தற்பொழுது நாம் மருத்துவமெல்லாம் எடுத்துக்கொண்டிருக்கின்றோம் என்றால் மூலத்தை அறுப்பதற்காக நாம் மருந்துகள் உண்ணவில்லை, அதை கட்டுப்படுத்துவதற்குத்தான் தற்பொழுது மருந்துகளை எடுத்துக்கொண்டிருக்கின்றமே தவிர மூலத்தை அறுக்க வேண்டும் என்றால், நோய்கள் உருவாவதை தடுக்க வேண்டும் என்றால் அதற்கு அடிப்படையாக இருக்கின்ற மூலம்தான் மூலிகையாக இருக்கிறது என்பதை பதிவு செய்கிறேன். சான்றாக இந்த இடத்தில் விட்டு இறங்கி நடக்கின்ற தூரத்தில் குப்பை மேனி என்று பலருக்கும் உங்களுக்கு தெரிந்திருக்கலாம். தெரியவில்லை என்றால் தெரிந்தவர்களிடம் கேட்டுக் கொள்ளுங்கள். இன்றைக்கு நிறைய பேருக்கு பொதுவாக பெண்களுக்கு காலில் பித்த வெடிப்பு என்று சொல்வார்கள். பித்த வெடிப்பு வரும், நிறைய செப்பலை மாட்டுவாங்க, அல்லைன்னா அந்த ஷூன்னு சொல்லுவோம் இல்லையா, அது போட்டுக்கிட்டு இருப்போம். ஏன்னா அதெல்லாம் மாறணுங்கிறதுக்காக. வெடிச்சா வலி எடுக்கும், சில நேரங்கள்ல குருதி கூட அதில் கொட்டும், அவ்வளவு இருக்கும். இதற்கு சிறந்த மருந்து அப்படின்னா குப்பைமேனி தான். மிகச்சிறந்த மருந்து குப்பைமேனி தான். குப்பைமேனி இலையை கொஞ்சமா எடுத்துக்கிட்டு இந்த கருஞ்சீரகம் இருக்கு பாத்தீங்களா, அந்த கருஞ்சீரகத்தையும் குப்பைமேனி ரெண்டையும் கலந்து இடிச்சிட்டு அதுல லேசா தேங்காய் எண்ணெயை ஊற்றி காய்ச்சி அந்த எண்ணெயை கையில வச்சுக்கிட்டு நாள்தோறும் தேய்ச்சி விட்டீங்கன்னா பித்த வெடிப்பு வராது. இதை எப்படியா உனக்கு தெரியும்னு கேட்கக்கூடாது. என்னுடைய தந்தை மூலிகை மருத்துவர். யாரிடமும் பணம் பெறாமல் மருத்துவம் செய்தவர். அவர்கிட்ட கத்துக்கிட்டது ஒண்ணு, நான் படிச்சுக்கிட்டது ஒண்ணு, ரெண்டுமே ஒண்ணு. அவ்வளவுதான். அதை போல இந்த பரு நிறைய பேர் பிம்பிள்ஸ் சொல்லுவாங்க இப்பெல்லாம். அதை மறைக்கிறதுக்கு எத்தனை ஆயில்மெண்ட் போட்டுட்டு இருக்கிறோம்னு இருக்கு. இதையெல்லாம் தாண்டி சோத்து கத்தாழை தெரியுமா? எத்தனை பேருக்கு தெரியும்? நிறைய பேர் இருக்கிறீங்க. நீங்க எல்லாருமே மருத்துவராக தான் உட்கார்ந்துருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். அந்த சோத்து கத்தாழையை எடுத்துட்டு இரவு வந்து முகத்தில் தடவிடுங்க. இரவு தடவிட்டு கொஞ்ச நேரத்துல வந்து நல்லா காஞ்சிடும். விடிய காலை எழுந்திரிச்சு முகத்தை கழுவுங்க. 4 நாள் கழுவுங்க. அஞ்சாவது நாள் அந்த பரு மறையும். முகம் பளபளன்னு வரும். முகம் பளபள பளபளன்னு வரும். இவ்வளவு இருக்கு, நிறைய சொல்லலாம். அழகு குறிப்புக்கு எங்கெங்கேயோ போய் தேட வேண்டிய அவசியம் இல்லை. துத்தி செடி ஐயா சொன்னாங்க. வலி நிவாரணி தொடர்பா துத்தி செடி அப்படின்னு சொன்னாங்க. இந்த துத்தி இலைய பவுடராக்கி காலையில ஒரு டீஸ்பூன் சொல்லுவோம் இல்லையா, ஒரு டீஸ்பூன் வெந்நீர்ல கலந்து நாள்தோறும் வெறும் வயிற்றுல குடிச்சு வந்தா வயிறு தொடர்பான அத்தனை நோய்களும் சரியாகும். வயிறு தொடர்பான அத்தனை நோய்களும் சரியாகும். எளிமையா கையில கிடைக்கிறது, அவ்வளவு இருக்குது. ஆக இந்த மூல சொற்களை எல்லாம் உண்டாக்கிய அந்த மூலிகையை நட்டு சிறப்பித்த, அதை வளர்த்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற உங்கள் அத்தனை பேருக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றியையும் வணக்கத்தையும் வாழ்த்தையும் உரித்தாக்கிக் கொள்கின்றோம். மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு, மருந்து என வேண்டாவாம் யாக்கைக்கு, அருந்தியது அற்றது போற்றி உணின். இந்த உடலுக்கு மருந்து என்பது வேண்டவே வேண்டாம். இந்த உடல் எதை ஏற்றுக்கொள்கிறதோ அதை சாப்பிடலாம், எதை தள்ளுதோ அதை விட்டுறலாம். எப்ப பசிக்குதோ அப்ப சாப்பிடலாம், எப்ப செரிச்சிருச்சோ அப்ப சாப்பிடலாம். நேரத்துக்கு சாப்பிடணுங்கிறதுக்காக பசிக்காம போய் சாப்பிட்டோம்னா நோய் கட்டாயம் வரும். ஆகவே பசிச்சா சாப்பிடுங்க. அப்படி ஒரு நிலைப்பாட்டை நீங்கள் வைத்துக் கொண்டீர்கள் என்றால் வாழ்நாள் முழுமைக்கும் மருத்துவம் உங்களுக்கு தேவைப்படாது என்று சொல்லிக்கொண்டு வள்ளுவம் பரவ வேண்டும், வாழ்வியல் துலங்க வேண்டும், எழுவ தவிர்க்க வேண்டும், ஏதிலார் பொறுக்க வேண்டும், உள்ளுவது உயர்வாய் வேண்டும், குறையலாம் செயலில் வேண்டும், கொள்ளுவது அறமாய் வேண்டும், கொடைவளம் வேண்டும் வேண்டும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாழ்க வள்ளுவம், வாழ்க வையகம், தமிழ்.
எங்கள் உயிர், குரல் எங்கள் மரம். வணக்கம்.
பன்முக.